வாராகி அம்மனுடைய பக்தர்களெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது எந்த நாளில் வருது, திதி நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடிவடையுது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனையானது தீரும், கஷ்டங்கள் தீரும், நோய்கள் தீரும், வழக்குகளில் சிக்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அது உங்கள் பக்கம் வந்து தீர்ப்பாகும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான திதியாகவே பார்க்கப்பட்டு வருதுங்க. இதில் வளர்பிறை பஞ்சமி நாளில் நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் வாராகி அம்மனிடம் வேண்டும்னு சொல்லி நாம் கேட்கும்போது கட்டாயம் அன்னை வந்து அதை நிறைவேற்றி தருவாங்க. அதே போல் தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், நோய்களாகட்டும், எதிரி தொல்லை, பில்லி சூன்யம், ஏவல் போன்ற எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது நம்ம விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி நம்ம